உத்திரமேரூர் அருகே ரோமன் கத்தோலிக்க தேவாலயத்தில் சமய சடங்குகள் உள்ளிட்ட பிரார்த்தனை கூட்டங்களை முறையாக நடத்திட வேண்டி கிராமத்தினர் மௌன போராட்டம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த ஆரியன் கண்டிகை கிராமத்தில் சுமார் 500 கிறிஸ்தவ குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்தில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமாக 1839ஆம் ஆண்டில் கட்டப்பட்ட பழமையான அமலோற்பவ அன்னை தேவாலயம் உள்ளது. மிக பழமையான இந்த தேவாலயத்தில் கடந்த 27 ஆண்டுகளாக பங்குத்தந்தை இல்லாததால் பூஜைகள் உள்ளிட்ட சமய சடங்குகள் நடைபெறாமல் உள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். தேவாலயம் முடக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்களின் திருமணம் உள்ளிட்ட இறுதி சடங்குகள், மாணவர்களின் கல்வி சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதத்தில் பொதுமக்களுக்கு சிக்கல் நிலவி வருகிறது. தேவாலய பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் அப்பகுதி மக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து முடங்கியுள்ள தேவாலயத்தில் மீண்டும் முறையாக பூஜைகள் உள்ளிட்ட சமய சடங்குகள் நடைபெற போதகரை நியமிக்க நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற தீர்ப்பினை அமல்படுத்தாமல் ரோமன் கத்தோலிக்க செங்கல்பட்டு மறைமாவட்ட நிர்வாகம் இதுநாள் வரை போதகர் நியமிக்கப்படவில்லை. இதனால் பூஜைகள் உள்ளிட்ட சமய சடங்குகள் நடைபெறாமல் உள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக கிராம மக்கள் அமலோற்பவ அன்னை ஆலயத்திலிருந்து முகத்தில் கருப்பு மாஸ்க் அணிந்து கொண்டு மௌன ஊர்வலம் வந்து வயலூர் கூற்றோடு அருகே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தேவாலய பிரச்சினை குறித்த அறவழி போராட்டத்திற்கு தீர்வு எட்டப்படாவிட்டால் தொடர்ந்து அடுத்த கட்ட போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்துள்ளனர்.
ஆரியன்கண்டிகை கிராமம், உத்திரமேரூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். ரவுத்தநல்லூர் கண்டிகை அமல அன்னை ஆலயம். இது அமலோற்பவ அன்னை ஆலயம் சொல்லுவோம். 1839 கட்டின ஆலயம். இது வந்து 1839 கட்டின ஆலயம் வந்தாலும் 186 வருடங்கள் தொன்மை மிக்க பாரம்பரியமிக்க ஆலயம். இந்த ஆலயத்தில் வந்து கடந்த 27 ஆண்டுகளாக பிஷப் ஃபாதர்ஸ் யாருமே எங்களுக்கு வந்து பூச உதவி செய்யாததுக்கும் சமய சடங்குகள் செய்யாம பண்ணி வச்சிருக்காரு நம்மளுடைய ஆயர். இதை வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில எங்களுக்கு வந்து நம்ம வந்து கலெக்டரிடமும் பிளஸ் வந்து நீதிமன்ற ஆணையத்தினிடமும் வந்து போயிட்டு நம்ம முறையிட்டோம். அவங்க ஆணையை பிறப்பிச்சின்படி இன்னைக்கு வந்து எங்களுக்கு அந்த தீர்வை வந்து நிலை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அறவழி போராட்டம் தொடர்ந்து இருக்கோம். இந்த அறவழி போராட்டமானது இன்னைக்கு வந்து தொடக்கமா இருந்தாலும் இதுல வந்து எங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்பாடும் எங்களுக்கு கிடைக்கலன்னா, எங்களுக்கு வந்து போராட்டத்து வெற்றி கிடைக்கலன்னா மீண்டும் இந்த போராட்டம் தொடரும் என்று சொல்லிட்டு நான் இதை வந்து குறிப்பிட்டிருக்கேன். ஆரண்யர் கிராமம் வந்து மௌன போராட்டம் இன்னைக்கு தொடங்கி இருக்கு. இது எங்களால் இதனால வந்து எங்க என்னென்ன பாதிக்கப்பட்டிருக்கோம்னா, எங்களுடைய சமய சடங்குகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுருச்சு. நாங்க வந்து வாழ்வாதாரம் பிளஸ் வந்து படிப்பு, ஒரு திருமண சடங்குகள் எதையுமே எங்களால் பண்ணாம முடியாம இருக்கு. இதை வந்து அரசு நிர்வாகம் உடனே எங்களுக்கு வந்து இந்த ஆணையை நிறைவேற்றணும். இல்லை காவல்துறையோ இல்லை எங்களுக்கு மேலான உயர் அதிகாரிகள் இந்த தீர்வை வந்து உடனடியாக வந்து அமல்படுத்தி மாற்றி எங்களுக்கு வந்து எங்க ஆலயத்தில் வந்து சமய சடங்குகள் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.